நம்ம எல்லாருக்கும் தெரியும் கடவுள, அதாவது ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்ம முன்னோர்களாகிய நம்ம கூடவே இருந்து இறந்து போயிருப்பாங்க. அ அவங்கள வந்து எப்படி வழிபாடு பண்ணணும், இறந்தவர்களை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இறந்தவர்களை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில இறந்தவர்களோட படம் வைக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் வடக்குல வச்சு தெற்கு திசை பார்த்த மாதிரி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. பூஜை அறையில இறந்தவர்களோட படங்களை வைக்கிறத கண்டிப்பா தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இறந்தவர்கள் கூட வணங்குதலுக்கும் வழிபாட்டுக்கும் உரியவர்கள் தான் அப்படின்னாலுமே இறைவனுக்கு ஒப்பானவர்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்ல. அதனால பூஜை அறையில வச்சு வழிபடாம தனியா வச்சு வணங்குவது ரொம்பவே சிறந்த ஒரு பலனை தரும். அடுத்தது, இறைவனுக்கு முன்னால பஞ்சபாத்திர கலசத்துல தண்ணி வச்சிருப்போம் இல்லையா, அதே மாதிரி இறந்தவங்களோட படத்துக்கு முன்னாலையும் செம்பு நிறைய தண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களோட ஆசீர்வாதத்தை பெற்று தருமா. அடுத்து, இறந்தவர்களுக்கு தினமும் விளக்கேற்றி வழிபட வேண்டிய அவசியம் கண்டிப்பா கிடையாது. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, ஒரு வருடத்துக்கு ஒரு முறை நம்ம திதி கொடுக்குறோம். அதாவது இந்த உலகத்தை விட்டு அவங்க போன நாள் தான், போன நாள்ல தான் வந்து நம்ம திதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்குறோம். அந்த நாள் தான் அவங்கள வழிபடுறதுக்குரிய உகந்த நாளா கருதப்படுது. அந்த நாள்ல தான் அவங்களோட குடும்பத்துக்கு வந்து அவங்களோட ஆசியும் அனுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நாள்ல தான் அவங்க பித்ருலோகத்திலேருந்து நம்ம தேடி வர்றதுக்கான அனுமதி வழங்கப்படுதாம். பித்ருக்களை தினமும் அழைக்கிறது அப்படிங்கிறது பொருத்தமற்ற ஒரு விஷயம். அதனால அது வந்து அவங்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு விஷயமா கூட அமையுமா. அதனால அவங்களுக்கு தினமும் விளக்கேற்றி வழிபட வேண்டிய அவசியம் கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா தாராளமா நீங்க விளக்கேத்தி வச்சு வழிபாடு பண்ணலாம். அதனால ஒண்ணும் தப்பு கிடையாது. அடுத்தது, ஒவ்வொரு மாசமும் அமாவாசை தினத்தன்னைக்கு இறந்தவர்களுக்கு உணவளிக்கும் விதமா காகத்துக்கு கண்டிப்பா சாப்பாடு வைக்கணும். இறந்தவர்களோட திதி நாள் தெரியாதவங்க கூட வருடத்துக்கு ஒரு முறை வருகிற மகாலய அமாவாசை தினத்தன்னைக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் கண்டிப்பா பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு படையலும் வைக்கணும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு நல்லதொரு மோட்சத்தை தரும். அஹ் மகாலய அமாவாசை தினத்தன்னைக்கு வழிபடுறதுனால முன்னோர்களோட ஆசி கண்டிப்பா கிடைக்க பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஐதீகமும் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.